ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இந்த பதிவில் ஒரு மாடி தோட்டம் எப்படி அமைக்கிறது, அதில் என்னென்ன செடிகளை வளர்க்கலாம், மண் கலவை எப்படி தயாரிக்கிறது, பூச்சி தொழிலிருந்து நம்ம எப்படி செடியை காப்பாற்றுறது, ஒரு விதையிலிருந்து செடியாக்கி அதிலிருந்து காய் கனிகளை எப்படி பெறுவது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரிசையாக பார்ப்போம். இதை ஸ்கிப் பண்ணாமல் மெல்ல பாருங்கள். இதில் உங்களுக்குரிய சந்தேகங்கள் எல்லாமே தெளிவாக காட்டப்பட்டுள்ளன. சில யூடியூப் சேனலை பார்த்து நம்ம இன்றைக்கே வந்து மாடி தோட்டம் அமைக்கிறோம், செடிகளை விதைக்கிறோம், செடிகளை வளர்க்குறோம், காய்கறிகளை அள்ளுறோம், இப்படியெல்லாம் நினச்சி யூடியூப் சேனலை பார்த்து அந்த மாடி தோட்டம் அமைத்தா அது என்ன ஆகும்னா பகல் கனவாகவே முடியும். இந்த செடி விதையிலிருந்து செடியை கொண்டு வர்றதே ஒரு பெரிய கலை. அதை வளர்த்து அதை இருந்த காய் கனிகளை பெறுவதுங்கிறது ஒரு சிறு ஏற்றம் பெரிய சறுக்கலில் முடிகின்ற ஒரு விஷயம். அப்போ எப்படி இந்த மாடி தோட்டத்தை அமைக்கிறது அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் அனுபவம் தேவை, கொஞ்சம் பொறுமை தேவை. இது இருந்தால் தான் மாடி தோட்டத்தை நம்ம அமைக்க முடியும். மொதல் மாடி தோட்டத்தில் வந்து என்ன செய்யணும்னா அந்த மண் கலவையை எப்படி ரெடி பண்ணணும் அதான் முக்கியம். மண் கலவை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து செம்மண் அப்படிங்கிறோம். ஒரு 4 சட்டி மண் உங்களுக்கு கலவை வேணும்னா 2 சட்டி செம்மண்ணை எடுத்துக்கோங்க. அந்த வீட்டு மணல் அல்லது தோட்டத்து மணலுங்கிறத ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சட்டி அந்த ஆற்று மணலை எடுத்துக்கோங்க. இது நாலும் தான். இதோட வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. அசோஸ்பைரில்லம் கொஞ்சம் போடுங்க. முடிஞ்சால் இந்த எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக கலக்குங்க. கலக்கி அதை பாட்டிங் மிக்சிங் ரெடி பண்ணிட்டோம். இதை உடனே போடாமல் ஒரு நாள் 2 நாளை வந்து அப்படியே வச்சுருந்து போட்டால் மிக சிறப்பு. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், பாட்டிங் மிக்ஸ் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பாட்டிங் மிக்ஸ் ரெடி. இப்போ இதுக்கு வந்து எதில் போடுறது? இப்போ வந்து நம்ம வந்து மாடித்தோட்டம் வந்து நல்ல செலவில் பண்ணுறோம் அப்படின்னா நேராக நம்ம என்ன பண்ணலாம், நர்சரிக்கு போய் அங்கே தொட்டிகளை விற்பாங்க. சின்ன தொட்டி பெரிய தொட்டி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நம்ம வளர்க்கலாம். இது பெரிய முதலீடாக அமையும். சரி, நம்ம மாடி தோட்டத்தை எளிமையாக எப்படி பண்ணுறதுனா அதுக்கும் வழி இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தை எப்படி எளிமையாக பண்ணுறது அப்படின்னா நம்ம பெயிண்டிங் டப்பா இருக்கும் வீட்டில், 10 லிட்டர் 20 லிட்டர் இந்த டப்பா இருக்கும். அதுவே நமக்கு போதுமானது. இப்போ நர்சரியிலிருந்து நம்ம வாங்கிட்டு வர தொட்டியில் ஏற்கனவே ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில் அடைக்காமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன கல்லை போட்டு அதுக்கு மேலே வந்து நம்முடைய மிக்சிங்கை வந்து முக்கால்வாசி போடலாம். இதே வந்து 10 லிட்டர் வாளி 20 லிட்டர் வாளினா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா அதை மொதல் வந்து அதை சுற்றி ஒரு 5 ஓட்டை போடணும். தண்ணி வெளியேறணும். தண்ணி வெளியேறிட்டால் வேரழுகல் நோய் வந்து எந்த ஒரு செடியாக இருந்தாலும் செத்து போயிடும். அதனால் மொதல் 5 ஓட்டையை போடணும். ஓட்டையை போட்டு அந்த ஓட்டையை அடைக்காமல் சின்ன சின்ன கல், அதை போட்டு அதை சுற்றி போட்டு அது மேலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறத போடணும். அந்த தொட்டி நிறைய போட்டு அமைக்கிறாமல் அதை ஒரு பாதிக்கு மேலே போட்டு அமுக்கணும். அந்த செடி மத்தியில் நம்ம வாங்கிட்டு வந்த அந்த செடியை அந்த பாக்கெட்டை கிழித்து வேரை வந்து அடிபடாமல் அப்படியே சென்டரில் வச்சு அதை சுற்றி மணலை போடணும். இதுதான் முதப்ப பாட்டி மிக்சிங் ரெடி. இப்போ செடியும் ரெடி. இப்போ அடுத்து என்ன பண்ணுறது? இந்த தண்ணி ஊற்றுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. தண்ணி வந்து என்ன பண்ணணும், உயிர் தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உயிர் தண்ணிங்கிறது என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது. அந்த மொதல் ஊற்றுற தண்ணி மணல் ஃபுல்லாக நனைஞ்சு கீழே வழிஞ்சு வரணும். இதுதான் உயிர் தண்ணி. அதுக்கடுத்து வந்து தண்ணி வந்து அதிகளவு ஊற்ற தேவையில்லை. அந்த ஈரப்பதம் இல்லைன்னா ஊற்றணும். மழைக்காலமாக இருந்தால் மழை பெஞ்சா தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஊற்றலாம். ஆனால் வெயில் காலமாக இருந்தால் மறக்காமல் தண்ணி நம்ம ஊற்றணும். தண்ணி ஊற்றாட்டா அந்த செடி வந்து வாடிவிடும். அடுத்து செடிக்கு வந்து நோய் வரும். பெரும்பாலும் மாவு பூச்சி. மாவு பூச்சின்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதை ஒன்றும் செய்ய தேவையில்லை. ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டு தண்ணியை அடித்தாலே இந்த மாவு பூச்சியை போயிடும். இவ்வாறு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் மாடித்தோட்டம் நமக்கு அழகாக அமையும். இதை வந்து நம்ம தினந்தோறும் கவனிக்கணும், தினந்தோறும் கவனிக்கணும். அப்பொழுது தான் இந்த மாடித்தோட்டம் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறோன்னா, இயற்கையை நேசியுங்கள், இயற்கையோடு பேசுங்க. ஒவ்வொரு செடியும் ஒரு உயிரி தான். நம்ம அதை அன்பு செலுத்துங்க. அது நம்மளை கவனிக்க தான் நிச்சயமாக கவனிக்கும். ஏன்னா தொட்டா சுருங்கிங்கிற செடி வந்து தொட்டாலே வந்து சுருங்கிடும். அதுக்கு ஒரு உணர்ச்சி இருக்குது. நம்ம தினத்துக்கு நின்று அதை பார்த்துக்கிட்டு அதை ரசிக்கணும். அப்போ தான் இந்த செடியானது சிறப்பாக வளரும். மாடித்தோட்டம் முதல்ல சிறிதாக ஆரம்பித்து அப்புறம் பெரிதாக கொண்டு வாங்க. எடுத்த உடனே பெரிய லெவலில் போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு அனுபவம் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து இழந்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுங்கள். முயற்சி திருவினையாக்கும். முதல் சில சறுக்கல் இருக்க தான் செய்யும். வெற்றி அதுக்கு பின்னாடி தான் கிடைக்கும். ஆகையினால் மாடித்தோட்டத்தை அமைங்க. வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே எடுத்து சாப்பிடுங்க. ஒரு கத்திரிக்காய் நம்ம வீட்டு கத்திரிக்காய் இருந்தாலும் அதுக்கு ஒரு நமக்கு சந்தோஷம் அல்லவா? அதே மாதிரி மாடித்தோட்டங்கிறது ஆர்கானிக் முறையில் இருக்கிறது. அது உடம்புக்கு நல்லது, மனதுக்கும் நல்லது. ஒரு உடல் உழைப்பும் நமக்கு கிடைக்கும். அதனால் மாடித்தோட்டம் அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு அமைப்பாகும். அதே எல்லார் வீட்லேயும் அமைக்கணும். இது மாடித்தோட்டம் எப்படிங்கிறத பார்த்தோம். மித்ததை அடுத்ததில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.